மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். விரயத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் வருவதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைந்த மாறுதல் உண்டு. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் அசாதாரண காரியங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்குகிறார். எனவேதான் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை எளிதில் தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மராசியில் புதன் மட்டுமல்ல, அவரை தொடர்ந்து செவ்வாய் அங்கு உச்சபலம் பெறுகிறார். சூரியன், சுக்கிரன் மற்றும் தைபிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் 4 கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய வேளையில் அமாவாசை தினத்தன்று, தை அமாவாசை தினத்தன்று 18ஆம் தேதி அன்று மிக வலுவாக சந்திரனும் ஜென்மராசியில் அமர்கிறாருங்க. 5 கிரகநிலைகள் ஜென்மராசியில் அமர்ந்து சப்தம பார்வையை சப்தமஸ்தானம், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே தீர்வு காண்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் அதிக அக்கறை காட்டுவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் வலுவாக கிடைக்கப் போகிறது. வித்யாகாரகரான புதன் ஜென்மராசியில் நுழைந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக உறுதியாகவே அமையும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். வங்கி கடன் உள்ளிட்ட விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல தாமதங்களையும் காரிய தடைகளையும் சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் சிறப்பான மாற்றத்தை இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் விரயத்தை விட்டு இந்த கிரகநிலைகள் அனைத்தும் விலகுகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைக்கும்.